திருத்தணி நகராட்சியில் அரசு மருத்துவமனை கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்தும் ஜல்லி பொருட்கள் சாலையில் கொட்டப்பட்டதால் கழிவுநீர் மற்றும் மழைநீர் தேங்கியுள்ளதால் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ள மக்கள் அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். திருத்தணி நகராட்சியில் உள்ள அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவமனையாக ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த கட்டுமான பணிகளுக்கான ஜல்லி, எம்சாண்ட் மற்றும் கட்டுமான பொருட்கள் எதிரே உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சாலையில் கொட்டப்பட்டுள்ளது. இதனால் சாலையில் கழிவுநீர் மற்றும் மழைநீர் தேங்கியுள்ளதால் அந்த வழியாக செல்லும் பள்ளி மாணவ, மாணவிகள், பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இருபது நாட்களுக்கு மேலாக தேங்கியுள்ள கழிவுநீர் கலந்த மழை நீரை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.